வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
Sonalika கம்பெனி தயாரிப்பு டைகர் 26ங்கிற 26 HP mini tractor விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year இந்த வருஷத்துக்கான 2024 மாடல் ஆஃப் the year. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா மே கடைசி, அதாவது 27/5 அன்னைக்கு தான் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணியிருக்கிறாங்க. வண்டி எடுத்து 2 மாதம் தான் ஆகுது. வண்டியோட ரன்னிங் hours பார்த்தீங்கன்னா வெறும் 64 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. மிக மிக குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி கிட்டத்தட்ட வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் தான் உள்ளது.
இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பு இன்ஜின், 26 HP power கொண்டது.
இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது, பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது, ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது. இந்த மினி டிராக்டர் கேட்டகரியில் 26 ஹெச்பியில் பார்த்துட்டிங்கன்னா இந்த வண்டி பொறுத்தளவுக்கு நல்ல ரோட் ரன்னிங் ஸ்பீடு உள்ள வண்டி. வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மிக குறைவான ஓடி இருக்கிற வண்டிங்காட்டி எல்லாமே தெளிவாக இருக்குது, புது கண்டிஷனில் உள்ளது. மிக குறைவான நேரம் ஓடி இருக்கிற வண்டிங்காட்டி வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பொறுத்தளவுக்கு ஒரு 95% பக்கமாக உள்ளது. இந்த Sonalika tiger 26 HP mini tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. இந்த Sonalika டைகரோட கேட்கும் விலை பார்த்திங்கன்னா 5,70,000 ரூபா கேட்குறாங்க. வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நேரில் போய் விலையை இன்னும் குறைத்து வாங்கி கொள்ளலாம். இதுவே புது வண்டி பார்த்தீங்கன்னா 6.5 லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக வருது. இதுவும் புது வண்டி தான், ஏன்னா வெறும் 60 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.